ஓம் சாந்தி. தலைப்பு: இறை அனுபூதி அருள். இறை அனுபூதி என்றால் அருள். இறை அனுபூதி என்பது இறைவனுடைய அருளை பெறுதல் என்பதாகும். தேவார பாடலில் ஒன்றில் ஒரு வரி அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று உண்டு. பரம்பொருளின் அருள் கிடைத்தால்தான் அவரை வணங்க முடியும் என்ற பொருள் கொண்ட வரிக்கேற்ப நெடுங்காலம் அவரை அடைய வேண்டும் என்று ஆழமான பக்தி செய்தார்களோ அவர்களுக்கே இந்த ஞானம் என்ற கனி கிடைக்கிறது. ஆத்துமா புசிப்பதற்கான கனி, மற்றபடி கடைகளில் வாங்கும் உண்ணும் கனி அல்ல. மாதுளம் பழத்தில் எப்படி மாணிக்க கற்கள் நிரம்பி உள்ளதோ அதுபோல் இந்த ஞானம் என்ற கனிக்குள் ஒவ்வொரு கருத்துக்களும் ஞான முத்துக்கள் போல் அடங்கியுள்ளன. மனம் புத்தியை புத்தியின் பலனான இந்த மனம் புத்தியின் ரூபமாக விளங்கினாலும் யார் மூலமாவது நமக்கு கொடுத்து விடுகிறார் சிவ பரமாத்மாவின் ஒளி. இதன் மூலம் தான் நமக்கு ஆத்மா என்ற மூன்றாவது கண் திறக்கப்படுகிறது. இந்த ஞானத்தின் மூலமாக கல் புத்தி திவ்ய புத்தியாக மாறுகிறது, சக்தியும் பெறுகிறது. விகார பார்வை தெய்வீக பார்வையாக மாறுகிறது. டென்ஷன் குறைந்து அட்டென்ஷன் தன்மேல திரும்புகிறது. மனதிற்குள் அமைதி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பி வருகிறது. பயம், வெறுப்பு, சலிப்பு போன்ற பலவீனங்கள் நீங்கி தைரியம், இனிமைத்தன்மை, சுறுசுறுப்பு போன்றவைகள் நமக்குள்ளேயே வருகிறது. எந்த அளவிற்கு நீங்கள் அவர் காட்டும் ஞான பாதையில் அடியெடுத்து வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு மேற்கூறியவைகள் சேமிப்பு ஆகும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது நினைவு யோகம்தான், நினைவுதான். யோக பலம் நமக்குள் மாற்றத்தை கொண்டு வரும். நாம் செய்யும் செய்வது மன யாத்திரை. ஆகவே விதிமுறையோடு அருகில் உள்ள சென்டர்களில் பயிற்சிக்கு சென்று வீட்டில் செய்ய செய்ய யோக பலம் கூடும். யோக பயிற்சி பக்தி செய்தவர்களுக்கு நன்றாக அனுபவமாகும். இவையெல்லாம் நடப்பதைத்தான் அருள் அல்லது இறை இறை அனுபூதி என்று கூறுகின்றோம். இந்த அருள் மூலமே அருட்செல்வத்தை பெற முடியும் அல்லவா? அதற்கு நினைவுதான் முக்கியமானது. யோக பலத்தின் மூலம் மன அமைதி, ஆனந்தம், சுகம், அஷ்ட சக்திகள் எல்லாவற்றையும் நாம் பெறுகின்றோம். இது ஆன்மீக செல்வம். ஆகவே இதை நடைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்து பலனை அனுபவிப்பதே மிகச்சிறந்தது. இதற்குரிய சமயம் இப்போதுதான். ஆகவே இந்த மகிழ்ச்சியை நிறைந்த ஞானப்பூக்களை பறிப்போம். மீண்டும் மலரும் இந்த ஞானத்திரையில் வாருங்கள். ஓம் சாந்தி.